திருவொற்றியூர் ஜெயகோபால் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனுடன் மாணவர்களுக்கு உணவு, தண்ணீர் பாட்டில் மற்றும் இனிப்புகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கு ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக திருவொற்றியூர் மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி சங்கர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை மற்றும் உணவுப் பொருட்களை வழங்கினார். நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் வெற்றி செல்வி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ராமநாதன், பொருளாளர் விவேகானந்தன், சமூக சேவகர் எஸ் டி சங்கர், உதவி தலைமை ஆசிரியர் பாலாஜி, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சுமதி உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
கல்வி, மருத்துவம் இரண்டும் இரண்டு கண்களாக எடுத்துக்கொண்ட இந்த அரசினுடைய நோக்கத்தை ஒரு இரு வார்த்தைக்குள் நான் முடித்து விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். காரணம், வளர்ச்சி, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை கொண்டு வந்தது ஐயா கலைஞர் அவர்கள். அது மேம்பாலமாக இருந்தாலும், சாலை விரிவாக்கமாக இருந்தாலும், அது ஐடி சென்டராக இருந்தாலும் அத்தனையும் கொண்டு வந்தது ஐயா கலைஞர் அரசு. அதே போல் நம்ம இங்கே ஓடக்கூடிய மெட்ரோ ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயினை கொண்டு வந்தது கலைஞர் அரசு தான். ஃபயர் சர்வீஸை கொண்டு வந்தது கலைஞர் அரசு தான். இந்த ஜெயகோபால் கரோடியா பள்ளியில் கொண்டு வந்ததும் கலைஞர் அரசு தான். இதுக்கெல்லாம் அன்றைக்கு காரணமாக இருந்தவர் இந்த மண்ணின் மைந்தன் அண்ணன் கே பி பி சாமி.